வாழ்க வளமுடன். நம் உறவுகள் குரூப்பில் பக்தி பாடல் சோனாரமன்னன் வந்து அறிவிச்சிருக்காங்க. முதல் பாடல் விநாயகர் பாட்டு பாடியாச்சு. இரண்டாவது பாடல் முருகன் பாட்டு பாட எங்கள் ஊரில் உள்ள சென்னக்கல் குன்றம் சின்ன பழனி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நீங்களும் இந்த கோயிலை கண்டுகளியுங்கள். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். திருப்புகழ் அருளிய அருணகிரிநாதர் வணங்கிவிட்டு முருகன் சந்நிதியில் பாடலை தொடங்க உள்ளோம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். முருகன் பாட்டல் முருகன் பாடல் பாட வந்துள்ளேன்.
முருகா நீ வர வேண்டும், முருகா நான் நினைத்த போது நீ வர வேண்டும், முருகா நீ வர வேண்டும், நான் நினைத்த போது நீ வர வேண்டும். நீல எழில் மயில் மேலவர் வேலா நினைத்த போது நீ வர வேண்டும். உனையே நினைத்து உருகுகின்றேனே, உனையே நினைத்து உருகுகின்றேனே, உணர்ந்திடும் அடியார் உளம் உறைவோனே, உணர்ந்திடும் அடியார் உளம் உறைவோனே, நினைத்த போது நீ வர வேண்டும். கலியுக தெய்வம் கந்தானியே, கருணையின் விளக்கமும் கடம்பானியே. கலியுக தெய்வம் கந்தானியே, கருணையின் விளக்கமும் கடம்பானியே. மலையன துயர்கள் வளர்ந்திடும் போதில் மாயோன் மருகா முருகா என்றே நினைத்த போது நீ வர வேண்டும். முருகா நீ வர வேண்டும், முருகா நீ வர வேண்டும்.
வாழ்க வளமுடன்.